அவளுக்காக என் உசுரை கொடுத்து காப்பாத்துவேன். பாத்துக்கலாம்.
ம்.
டேய்
அப்பா,
உனக்கு என் பொண்ணு கேக்குதாடா? சாகுடா.
ஐயோ சபரிஷ்.
உனக்கு எவ்வளோ தைரியம், நீ எல்லாம் உயிரோடவே இருக்கக்கூடாது, சாகுடா நாயே.
ஆ ஆ ஆ.
நம்ம சாக போறதுக்கு ஏழு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில நடந்த சந்தோஷமான மெமரிஸ் தான் ஞாபகம் வருமாமா. உனக்கு கண்டிப்பா என்னோட ஞாபகம் தான் வரணும்.
உன்னைத்தான பார்த்துக்க நான் இங்க காத்திருக்கேன், நெஞ்சு ஏங்கிருக்க. உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்பேன் நான்.
அவளுக்காக என் உசுறு போச்சுன்னா மசுறு போச்சு. என் உயிரை கொடுத்து அவளை காப்பாத்துவேன்.
நீ இல்லைன்னா நானும் செத்துருவேன்டா. ஐயோ சபரிஷ் எந்திரி.